Hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசு ஒரு வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரினில் தான், வெளிநாட்டில் துபாயில் தான் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு எந்த ஒரு ஏஜென்ட்டையும் மீட் பண்ண தேவையில்லை, எந்த ஒரு பணமும் கட்ட தேவையில்லை, யாரை நம்பி ஏமாறவும் தேவையில்லை. ஸோ நீங்கள் தாராளமாக இதில் டேரெக்டாகவே ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் போய் நீங்கள் டேரெக்டாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஜாப் ஜாயின் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாமே அப்ளை பண்ணலாம், யாரெல்லாமே இந்த ஜாபுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்ட்டு நம்ம முழு விவரங்கள் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வெளிநாட்டில் வேலை சம்பளம் பார்த்தீங்கன்னா 27,000லேருந்து 69,000 வரையும் சொல்லியிருக்காங்க. UAE job overseas man power corporation limited தான் இப்போ ஆல் ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்குது. இதை பற்றின முழு விவரங்கள் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இடைத்தரகர்களின் வலையில் சிக்காமல் அரசின் நேரடி அறிவிப்பை பயன்படுத்தி ஒரு புதிய வேலைவாய்ப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜாவில் தான் இப்போ காலி பணியிடங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் இன்ஜினியர், ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், இந்த மாதிரி நிறையா வேகன்சிஸ்க்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதிகமாகவே வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. ஸோ வெளிநாடு செல்ல யாரெல்லாமே ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாமே ஃபாரின் ஜாப்ஸ்க்காக தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இது கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு யாரெல்லாமே அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி இந்த ஜாப்க்கு ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு முழு விவரங்கள் தான் நம்ம கீழே இது எல்லாமே பார்க்க போகிறோம். ஊதியம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 69,000 வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட நல்ல ஒரு வாய்ப்புன்னே சொல்லலாம். எந்த ஒரு ஏஜென்சி, மிடில் ஏஜென்சியையும் நம்பாமல் டைரெக்டாகவே நம்ம கவர்மெண்ட் மூலமாக இப்போ துபாய் சார்ஜாவுக்கு வேலைக்கு போக போகிறோம். ஸோ அதை பற்றின இதுதான் இது. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் விட்டுருக்காங்க, அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. அதில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பற்றின முழு விவரங்கள் தான் இதில் இருக்குது. Overseas man power corporation limited தமிழக அரசு நிறுவனத்தின் மூலமாக தான் போக போகிறோம். இது நேர்காணல் தேதி எப்போன்னு பார்த்தீங்கன்னா 22/1/2025 அந்த அன்றைக்கி தான் நேர்காணல் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அன்றைக்கி நம்ம டேரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ. அதிகாரப்பூர்வ இணையதளமும் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நம்ம முழு விவரங்களும் பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன பணிக்காக ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா marketing engineer, production engineer, machine shop tuner எடுத்துக்கிட்டு இருக்காங்க, milling machine operator, steel structural fabricator, assistant fabricator, இந்த மாதிரி நிறைய வேகன்சிஸ்க்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வேகன்சிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த வேகன்சிஸ்க்கு எல்லாமே நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஃபோர்க் லிஃப்ட் டிரைவர் கூட ரெக்ரூட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி அனுபவம் பார்த்தீங்கன்னா diploma in mechanical engineering or ITI தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். குறைந்தபட்சம் 6 மாத பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. 6 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் 30 to 44 வரையும் கொடுத்துருக்காங்க.
மினிமம் சேலரியாக 27,000லேருந்து மேக்ஸிமம் சேலரியாக 69,000 வரையும் கொடுத்துருக்காங்க. உணவு தங்குமிடம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கே நீங்கள் எங்கே போய் ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களே அதெல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு யார் யாரெல்லாமே எலிஜிபிளாக இருக்கீங்களோ, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவங்களோட resume, passport original xerox, Aadhaar card இதெல்லாமே எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிற அட்ரஸுக்கு ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து விமானம் கட்டணமாக மட்டும் 35,400 கலெக்ட் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த ஒரு கட்டணமும் உங்களுக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை. விமான கட்டணம் மட்டுமே நீங்கள் பே பண்ணால் போதும். எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், 42 ஆலந்தூர் ரோடு, திருவிகா தொழிற்பேட்டை, கிண்டி, நம்ம சென்னையில் தான். ஸோ இந்த அட்ரஸில் தான் இன்டர்வியூ நடக்க போகுது. இன்டர் அட்ரஸுக்கு நீங்கள் அவங்க சொன்ன டேட்டுக்கு சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்துடுற மாதிரி இருக்கும். இது பற்றின மேலும் விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். வெளிநாட்டில் பணியாற்ற விரும்புபவர்களுக்கு வழிகாட்டும் தரமான வேலை வாய்ப்புன்னு இதை சொல்லலாம். சட்டப்பூர்வமான பாதுகாப்பான வேலை வாய்ப்பும் கூட. நம்ம யாரையுமே நம்பி ஏமாறணும்னு தேவையில்லை. நிறைய பேர் ஃபாரின் போகிறதுக்காக பணத்தை கட்டிட்டு நம்மள நிறைய பேர் அவங்கள்ட்ட ஏமாந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வெளிநாடு போக முடியாமையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல வாய்ப்புன்னே சொல்லலாம். ஸோ நம்ம துபாய் ஷார்ஜாவில் தான் ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்கு. துபாய் யாரெல்லாமே போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, கவர்மெண்ட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறோம், இல்லை யாரெல்லாமே எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்க எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். ஸோ டேரெக்டாக face to face interview attend பண்ணுங்கள். அட்டன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்த நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த ப்ரொசீஜர் என்ன எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. இது மாதிரியான வீடியோஸ், ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.